நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
காட்டுமன்னார்கோவில் பகுதியில் மத்திய குழுவினர் நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு செய்து விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் பகுதியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் ஆய்வுகளை மேற்கொண்டனர். விவசாயிகள் நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு எடுத்து வந்துள்ள நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்தனர். அப்பொழுது விவசாயிகள் அவர்களிடம் தெரிவிக்கையில், பல இடங்களிலும் மழையால் சம்பா அறுவடை பணிகள் நடைபெறாமல் நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி முளைத்து வரும் நிலையில் நெல்லுக்கான பயிர் காப்பீட்டுக்கான நிவாரணம் மற்றும் இழப்பீடு வழங்காமல் மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை வஞ்சித்து வரும் நிலையில் ஏதோ கடமைக்கு என்று அறுவடை செய்து கொண்டு வந்து கொட்டி வைக்கப்பட்டுள்ள நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு என்ன நன்மை வந்துவிடப் போகிறது எனும் வேதனையோடு விவசாயிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த ஆய்வின் போது கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சி பி ஆதித்யா செந்தில்குமார், வேளாண்மை அதிகாரிகள், காட்டுமன்னார்கோவில் வட்டாட்சியர் சிவக்குமார் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் ஏராளமான விவசாயிகள் உடனிருந்தனர்.